அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது நாளை 26/12/2024 வியாழக்கிழமை காலை ஒரு 10:30 மணி அளவிலே மதுரை மாவட்ட மையத்தின் பேரவைக் கூட்டம் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தின் உள்ளே அமைந்துள்ள ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் கட்டிடத்திலே நடைபெற உள்ளது. இது குறித்த தகவல் அனைவருக்கும் கடிதங்கள் வாயிலாகவும் குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு, அதாவது சங்கத்தின் சார்பிலே ஆதாரக்கிளை தலைவர்கள் மட்டத்திலே அவர்களை தொலைபேசி மூலமாகவும் மாவட்ட தலைவரை அழைத்து, ஐயா சாமி, நாளைக்கு மாவட்ட பேரவை கூட்டம் இருக்குது, வந்து கலந்து கொள்ளுங்கள். என்றால் இந்த வருஷத்தில் ஒரு தடவை தான் நடக்கிறது இந்த மாவட்ட பேரவை கூட்டம். தவிரவும் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த செப்டம்பர் அக்டோபரில் தான் எல்லா ஆதார கிளைகளுக்கும் புதிய நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்றது. எனவே புதுசாகவும் வந்திருக்கிறவங்களும் இருப்பாங்க. அதில் ஆஃபீஸ் பேரர்ஸ் திருமங்கலம், சமயநல்லூர், வாடிப்பட்டி மற்றும் மதுரை மாநகர் கிளை ஆகிய 4 ஆதார கிளைகளிலுமே புதிய பொறுப்பேற்றுக்கொண்ட அந்த நிர்வாகிகளும் கலந்து கொள்ளும் ஒரு அருமையான வாய்ப்பாக இந்த 26/12/2024 வியாழக்கிழமை மாவட்ட பேரவைக் கூட்டம் அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அதில் கூட்டப்பொருளாக புதிய உறுப்பினர் சேர்த்தல் முன்னேற்ற பணி, மூத்தோர் குரல் மாத இதழ் சந்தாதார் சேர்த்தல் முன்னேற்ற பணி, மதுரை மாவட்ட செயலாளராக அது காலியாகவே இருக்குது. ஏற்கனவே 6/11/2024 அன்று மாவட்ட தேர்தல் நடைபெற்ற பொழுது ஏனைய எல்லா பதவிகளுக்கும் வேட்புமனுக்கள் தாக்கல் வரப்பெற்றது. ஆனால் மாவட்ட செயலாளர் பதவிக்கு மட்டும் யாரும் தாக்கல் பண்ணலை. அது சம்பந்தமாக அர்ஜுனன் என்பவர் தாமாக முன்வந்து, ஐயா நான் செயலாளர் பதவி, மாவட்ட செயலாளர் பதவியிலே பதவியேற்கிறேன் என்று அவர் விண்ணப்பம் கொடுத்திருக்கிறார். அதையும் மாவட்ட நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளும் நிலையிலே இருக்கிறது. இருந்தாலும் இதை ஒரு கூட்டப்பொருளிலே வைத்து அனைவரின் ஒப்புதலுடன் அவரை பணியேற்க செய்ய வேண்டியுள்ளது என்பதும் அது ஒரு முக்கியமான காரணம். அடுத்தாப்புல மதுரை மாவட்ட ஓய்வூதியர்களின் விவரத்தை இலகுவாக அறிந்து கொள்வதற்காக மதுரை மாவட்டத்திற்கென ஒரு இணையதளம் வெப்சைட் துவக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் மதுரை மாவட்ட தலைவர் உள்ளார். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அண்டை மாவட்டமான திண்டுக்கல் மாவட்டத்திலே ஆத்தூர், அதாவது சின்னாளப்பட்டி, அங்கே ஆத்தூர் கிளை ஆதார கிளையின் தலைவராக திரு சீனி நாமதேவன் அவர்கள் பணியாற்றி வருகிறார். அவர் கருவூலத்துறையில் கீழிருந்து மேல் லெவல் வரைக்கும் வந்து அதன் பின்னர் தான் ஓய்வு பெற்றிருக்கிறார். நல்ல ஒரு பொசிஷனில் இருந்து ATO கேடர் வரைக்கும் அவர் உயர்ந்து அவர் என்ன செய்கிறாரு, ஐயா நான் வந்து திண்டுக்கல் மாவட்ட ஓய்வூதியர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரே பேஜில் வர்ற மாதிரி ஒவ்வொரு தனிநபர் ஒவ்வொரு பென்ஷனருக்கும் ஒவ்வொரு பேஜ் அந்த மாதிரி அவங்க டீட்டெயில்ஸை அவங்களே ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் இணையதளம் ஒன்று துவக்கி இருக்கிறேன், அதை மாநில நிர்வாகிகளிடம் சொல்லி ஒப்புதல் பெற்றுள்ளேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கடந்த 7/12/2024 அன்று புதிதாக எஸ்.எம். தம்பித்துரை அவர்கள் திண்டுக்கல் மாவட்ட தலைவராக பணியேற்ற அன்று நாளே அவர் அந்த வெப்சைட்டை துவக்கி விட்டார். யார்? திண்டுக்கல் மாவட்டத்தில். அவர் என்ன சொல்கிறாரு, ஓய்வூதியர்களுக்காக எத்தனையோ சங்கங்கள் இருந்தாலுமே இந்த இணையதளத்திலே அனைவருடைய விவரங்களும் பதிவு செய்யும் ஒரு நிலையை ஏற்படுத்தியது நமது மதுரை திண்டுக்கல் மாவட்டம்தான் முதல் முதலாக. அதுவும் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம்தான் முதன் முதலாக இந்த இணையதளம் ஓய்வூதியர்களுக்காக துவக்கி இருக்கிறது, அவர்கள் விவரம் அறிவதற்காக. ஐயா திடீர்னு ஒருத்தருக்கு வந்து எத்தனை பேருக்கு 80 வயசு நிறைவடைந்தது, இல்லை 70 வயசு நிறைவடைந்தது, இல்லை வேறு சில பர்டிகுலர்ஸ், உங்கள் மாவட்டத்தில் எத்தனை பேர் ஓய்வூதியர்கள் இருக்கிறார்கள், ஏஜ் வாரி கேட்டால் கூட அவங்க ஏஜை பொறுத்து அவங்க குறிப்பிடுற அந்த PPO details, date of பர்த்தெல்லாம் அதில் என்ட்ரி பண்ணுறதுக்கெலாம் இடம் வச்சுருக்கிறார். அந்த டீட்டெயில்ஸ்லாம் அது மூலம் ஒரு நிமிஷத்துலேயே அது காமிச்சு கொடுத்துரும். லேப்டாப்போ இல்லை கம்ப்யூட்டரோ இல்லை கையில் இருக்க மொபைல் ஃபோனோ இந்த அது பேர் என்ன இணையதளம் துவக்கினால். ஆக இது திண்டுக்கல் மாவட்டத்தில் மாத்திரம் என்ன, ஏன் மதுரை மாவட்டத்திற்கு அது பொருந்தாதா? ஏன் மதுரை மாவட்ட ஓய்வூதியர்கள் ஒரு இணையதளத்தில் துவங்கி அதில் அவர்கள் குறித்த விவரங்களை எல்லாம் பதிவு செய்ய மாட்டார்களா என்ற ஒரு அடிப்படையிலே அந்த இணையதளம் ஆரம்பிப்பதற்காக ஒரு முயற்சி எடுத்துள்ளார் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அதுக்கு என்ன ஆகுமியா செலவு அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு, அதாவது டொமைன்னு சொல்கிறாங்க, இணையதளம் ஆரம்பிக்கிறதுக்கு டொமைனில் இடம் பிடிக்கணும், எவ்வளோ ஸ்பேஸ் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கும் போல். அதற்கு ஒரு 2000 2500 ரூபா ஆகும். அதே போன்று அந்த இணையதளத்தில் ஹோஸ்டிங் செய்வதற்குரிய தொகை அது ஒரு 500 ரூபா 600 ரூபாய்க்குள்ள வரும் போல். ஆக மொத்தமாக 2700லேருந்து ஒரு 3000 ரூபாய்க்குள்ளே ஒரு ஆண்டுக்கு இந்த இணையதளம் துவக்கி நடத்துவதற்கு செலவாகும், செலவு பிடிக்கும் என்ற வகையிலே திண்டுக்கல் ஆத்தூர் கிளையின் ஆதார கிளை தலைவர் திரு சீனி நாமதேவன் அவர்கள் கடந்த 7/12/2024 அன்று நேரில் சந்தித்த பொழுது அவர் தெரிவித்தார்.
அதனால் இது பற்றிய சிந்தனையும் நாளை அனைவரும் வரும்பொழுது, ஏற்கனவே அனுப்பிய கடிதத்திலே இது கண்டிருக்கிறது, இதையும் சீர்தூக்கி பார்த்து வரும் ஆதார கிளை தலைவர்கள் அதன் பேரில் தங்களது கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும், தெரிவிக்க வேண்டும் மாவட்ட தலைவரிடம் என்பதையும் ஒரு கோரிக்கையாக வைக்கிறார். ஆக அனைவரும் புதிய நிர்வாகிகள் எல்லா ஆதார கிளைகளிலும். அதனால் மாவட்ட பேரவை கூட்டம் ஜாம் ஜாம்னு நாளைக்கு 26.12.2024 வியாழக்கிழமை அன்று காலை 10:30 மணிக்கு மேலே ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தினுள்ளே அமைந்துள்ள ஓய்வு பெற்ற சங்கத்தில் நடைபெற உள்ளது. அதனால் எல்லாருக்குமே என்ன சொல்லியிருக்கோம்னா, 4 ஆதார கிளை தலைவர்களும் தங்களது சங்க பொறுப்பாளர்கள் அனைவருடனும், அதாவது இப்போ சமயநல்லூர் எடுத்திங்கன்னா சமயநல்லூர் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், இணைச் செயலாளர் அப்படின்னு ஒரு 6-7 போஸ்ட் இருக்கும். எல்லோரையும் அழைத்து வரும்படி நாங்கள் இந்த கடுதாசியிலே தெரிவித்திருக்கிறோம். சமயநல்லூர் மாத்திரம் இல்லை, வாடிப்பட்டியும் கூடத்தான், அதேபோல் திருமங்கலம் கூடத்தான், அதேபோல் மதுரை மாநகர் கிளையும் கூடத்தான். ஆக அந்த மாவட்ட கூட்ட அறிவிப்பு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அனைவருக்கும் தபால் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டது. இதுதான் அந்த அறிவிப்பு கடிதம். யாரும் வரலை போகலை அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இணையதளம் வாயிலாகவும் காணொலி வாயிலாகவும் இந்த கடுதாசியவை காமிக்கிறார். எல்லாருக்கும் நம்ம அர்ஜுனன் மற்றும் சத்யநாதன் என்று புதிதாக பொருளாளர் பணியேற்றுள்ளார். அவங்க 2 பேரும் தான் உட்காந்து மாங்கு மாங்குன்னு ஒரு 8 நாள் 9 நாளைக்கு முந்தி இதை பூரா எழுதி நம்ம பரமசிவம் அதெல்லாம் சரி பார்த்து அட்ரஸ் எல்லாம் சரியாக இருக்காயா அப்படின்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தபால் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 65 பேர்களுக்கு காந்தி நகர் போஸ்ட் ஆஃபீஸ் மூலம், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி இருக்கு இல்லையா, அந்த காந்தி நகர் போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் தான் அந்த கடுதாசியை வந்து எல்லா ஆதார கிளை தலைவர்கள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் தபால் மூலமாக இந்த இன்டிமேஷன் அனுப்பிச்சிருக்கிறோம். பலர் வந்து எங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு இந்த கடுதாசி என்று தொலைபேசி மூலம் தெரிவித்தார்கள். இப்போ தெரிவித்ததிலே ஐயா எனக்கு வரல உனக்கு வரல அப்படின்ற பிரச்சனை இல்லாதபடி, யாருக்கு வந்திருந்தால் என்ன, ஒருத்தருக்கு வந்திருந்தால் அடுத்த தகவல் தெரிந்தவரே சங்கத்தின் ஆர்வமாக உள்ளவர் வந்து அதோடு சேர்ந்து கலந்துக்கிற வேண்டியதான். இதில் வந்து எனக்குன்னு தனியாக கடுதாசி வரலன்னு யாரும் இருக்க வேண்டாம். செயற்குழு உறுப்பினர்கள், மற்றபடி ஆதார கிளை தலைவர்களிலே அவருடன் சேர்ந்த ஆஃபீஸ் பேரர்ஸ், சங்க பொறுப்பாளர்கள் அனைவருமே இந்த கூட்டத்தில் தவறாமல் வந்து கலந்து கொண்டு இப்போ மாவட்ட தலைவர் வாசித்த அந்த கருத்துக்களின் அடிப்படையிலே இன்னும் வேறு சில தகவல்களும் அன்றைய தேதியிலே மாவட்ட தலைவர் சொல்ல உள்ளார். இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு தங்களது கருத்துக்களாக நாளை வரும்பொழுது தெரிவிக்கும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல. நன்றி, நன்றி, நன்றி.